வேட்பாளர்கள்லாம் இப்ப சொல்லி கிட்டத்தட்ட எல்லாத்தையும் சொல்லி முடிச்சாச்சு. அதுல சில நல்லதும் சொல்லியிருக்காங்க, சில கெட்டதும் சொல்லியிருக்காங்க எல்லா கட்சி தரப்புல இருந்து. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எப்பவுமே ஆரோக்கியமான ஒரு கருத்து கணிப்பு வரும்போதோ ஆரோக்கியமான நிறையுரைகளை சொல்லும் போதோ அதை நம்ம ஏத்துக்கிறோம். விமர்சனங்கள் ஆரோக்கியமா இருக்கும் போது எல்லாருமே ஏத்துக்கிறோம். விமர்சனத்துக்கு உட்பட்டவர்கள் தான் எல்லாருமே. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் நாமளோ நாம் தமிழர் கட்சியோ அல்லது நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களோ கிடையாது. எந்த விமர்சனம் வந்தாலும் உண்மையான நேர்மையான விமர்சனங்களை நாங்களும் ஏற்றுக்கொள்வோம், தலைவணங்கி ஏற்றுக்கொள்வோம். இப்ப நாம் தமிழர் கட்சி விட்டு எத்தனையோ பேர் வெளியில போறாங்கன்னு பேசுற நீங்க நாம் தமிழர் கட்சிக்குள்ள புதுசா வர்றவங்களை பத்தி ஏன் பேச மறுக்கிறீங்க?
இப்ப வந்து நாம் தமிழர் கட்சி இப்ப வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் இருமுனை போட்டி கட்சி, எலெக்ஷன் வந்தாலே ரெண்டு கட்சி மூணு கட்சி அப்படி இருக்கிறது. இப்ப நான்கு முனை நான்கு முனை போட்டியா இருக்கு. அதுல தனித்து நிற்பது நாம் தமிழர் கட்சி மட்டும். அதை நீங்க எப்படி பார்க்கறீங்க? கூட்டணி இல்லாம தனியா நிக்கிறது நாம் தமிழர் கட்சி தான்.
பரவாயில்ல, நான்கு முனை போட்டின்னு ஒத்துக்கிறீங்கல்ல. ஏன்னா மற்ற மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் மும்முனை போட்டி மும்முனை போட்டின்னு போட்டு மற்றவைன்னு போட்டு போடுவாங்க. அந்த மற்றவன் யாருன்னே சொல்லுவாங்க. மற்றவன் என்ன அது? குப்பனா சுப்பனா, என்ன கட்சி, யாரு தலைமை, ஏன் அந்த பேரை போட மாட்டீங்க? புரிய மற்றவைன்னு போடுறத விட நாத்தாக்கான்னு போட நாம் தமிழர் கட்சின்றத விட சுருக்கம் நாத்தாக்கா அப்படின்னு போட எவ்வளவு நேரம் ஆயிரும்? மூணே மூணு எழுத்து தானே. எங்க கட்சியில மற்ற கட்சிகள் மாதிரி வாக்குக்கு பணம் கொடுக்க மாட்டோம், சாராயம் வாங்கி கொடுக்க மாட்டோம். அப்ப எங்களுக்கு அந்த பெரிய செலவு இல்லை. நாங்க விருப்பப்பட்டு எங்களா விரும்பி ஒண்ணு சேர்றோம். நாங்க வந்து எங்க கட்சியை காதலிக்கிறோம், எங்க மக்களை காதலிக்கிறோம், தேர்தல் வேலை செய்யறத விரும்பி ஏத்துக்கிறோம். எங்களுடைய தலைமை அண்ணன் சீமானும் தேசிய தலைவர் பிரபாகரனுமே எங்களுக்கான சின்னமா, பிரதான சின்னமா மாறிட்டாங்க. இனிமேல் எங்க சின்னத்தை நீங்க அண்ணன் சீமானையோ அல்லது தேசிய தலைவர் பிரபாகரனையோ நீங்க அழிக்க முடியாது, நீங்க மாத்த முடியாது. நாம் தமிழர் சின்னம், முகம், முகவரி இது ரெண்டுமே என் தேசிய தலைவர் பிரபாகரனும் எங்க அண்ணன் சீமானும் தான்.
ஓகே, வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியோட அரசியல் களம் எப்படி இருக்கு?
இல்ல, நேரடியா பாராளுமன்றத்துக்கு போக முடியாது, தேர்தலை முடிச்சுட்டு தான் போக முடியும். அதனால பாராளுமன்றத்துக்கு போறதுக்கு எல்லா பேரும் ரெடியா தயாரா இருக்காங்க.
வேட்பாளர்கள்லாம் இப்ப சொல்லி கிட்டத்தட்ட எல்லாத்தையும் சொல்லி முடிச்சாச்சு. அதுல சில நல்லதும் சொல்லியிருக்காங்க, சில கெட்டதும் சொல்லியிருக்காங்க எல்லா கட்சி தரப்புல இருந்து. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எப்பவுமே ஆரோக்கியமான ஒரு கருத்து கணிப்பு வரும்போதோ ஆரோக்கியமான நிறையுரைகளை சொல்லும் போதோ அதை நம்ம ஏத்துக்கிறோம். விமர்சனங்கள் ஆரோக்கியமா இருக்கும் போது எல்லாருமே ஏத்துக்கிறோம். விமர்சனத்துக்கு உட்பட்டவர்கள் தான் எல்லாருமே. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் நாமளோ நாம் தமிழர் கட்சியோ அல்லது நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களோ கிடையாது. எந்த விமர்சனம் வந்தாலும் உண்மையான நேர்மையான விமர்சனங்களை நாங்களும் ஏற்றுக்கொள்வோம், தலைவணங்கி ஏற்றுக்கொள்வோம், அதை சரி செய்யவும் சரி செய்து கொள்வோம். வெறுமன விமர்சனங்களை ஏற்று வெறுமன விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வதோடு கடந்து போகாம அந்த விமர்சனங்களை உண்மையிலே எங்க மேல அந்த தவறு இருந்தால் அதை சரி செய்து கொண்டு மீண்டும் அந்த களப்பணியை மக்கள் பணியை செய்வோம்.
இல்ல கட்சிக்குள்ள நாம் தமிழர் கட்சிக்குள்ள நிறைய நிறைய பேர் உள்ள இருந்து வெளியே போனாங்க, நிறைய பேர் நடுவுல நிறைய பிரச்சனைகள், நிறைய சவால்களை சந்தித்தது நாம் தமிழர் கட்சி. இப்ப இதுக்கு மேல அவங்க என்ன மாதிரியான சவால்களை சந்திப்பாங்க?
அதாவதுங்க, ஒரு அரசியல் கட்சினா பொதுவா இன்னைக்கு பல முறை ஆட்சி அமைச்ச கட்சியிலேயே அதிமுகல இருந்து திமுகவுக்கு எத்தனை பேர் போனாங்க? ஐயா செந்தில் பாலாஜி எங்கிருந்து போனாரு? மாஃபா பாண்டியராஜன் எங்கிருந்து போனாங்க?
ம்.
இன்னும் இருக்கக்கூடிய பிற அமைச்சர்கள் எத்தனையோ பேர் சொல்லலாம். திமுகக்குள்ளேயே எத்தனையோ பேர் வந்து அதிமுகல இருந்து போனவங்க இருக்காங்க, மற்றும் பல கட்சிகள்ல இருந்து திமுகவுக்கு வந்தவங்க இருக்காங்க. அதனால வந்து அரசியல் என்பது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு நிலைத்தன்மையற்றது.
ம்.
அதாவது எல்லா பேரும் முழுமையான கொள்கை பிடிப்போட இருக்குன்னு சொல்ல முடியாது. கொள்கை பிடிப்போட இருக்கவங்களுக்கு அங்க சில ஒரு அசௌகரியங்கள் இருக்கும், சில கருத்து முரண்கள் வரும், ஆஹ் சில வேற சூழ்நிலை காரணமாக அவர்கள் வந்து உள்ள வர்றது வெளியில போறது இருக்கத்தான் செய்யும்.
கரெக்ட். கண்டிப்பா. ம்.
இப்ப நாம் தமிழர் கட்சி விட்டு எத்தனையோ பேர் வெளியில போறாங்கன்னு பேசுற நீங்க நாம் தமிழர் கட்சிக்குள்ள புதுசா வர்றவங்களை பத்தி ஏன் பேச மறுக்கிறீங்க?
ஓகே. ம்.
ஏன் அது சம்பந்தமா பேச மாட்டேங்க?
கண்டிப்பா. ம்.
எத்தனையோ கட்சியில இருந்து நாம் தமிழர் கட்சிக்கு வர்றாங்கல்ல, அவங்க பல காரணங்களை சொல்றாங்க.
ஆமா.
நாங்க சாமி கும்பிடுறாங்கன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக பிஜேபிக்கு போனாங்க.
ம்.
ஆனா அங்க அங்க போய் பாத்தீங்கன்னாக்க நம்ம சாமி அவங்க கும்பிடுறது இல்ல, நம்ம கும்பிடுற முருகனை அவங்க கும்பிட மாட்டாங்க, நம்ம கும்பிடுற ஐயனாரையோ கருப்புசாமியவோ முனியாண்டியவோ கும்பிட மாட்டாங்க, நாம கும்பிடுற சுடல மாடனை கும்பிட மாட்டாங்க, நாம கும்பிடுற காளியம்மன், பகவதியம்மன், முத்தாலம்மன், முப்புளிக்கருப்பு இந்த மாதிரியான குலதெய்வங்களை கிராம தெய்வங்களை அவங்கள கும்பிட மாட்டாங்க.
ம். ம். ம்.
அவங்கள பொறுத்தளவு ராமரும் கிருஷ்ணர் இருந்தாங்க எப்பவுமே. ராமரு கிருஷ்ணர் ஆஞ்சநேயர் தாங்க அவங்களுடைய தெய்வமா பார்ப்பாங்க. நாங்கள் எங்க பண்பாட்டை காப்பாத்தணும், எங்களுடைய மதத்தை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு எங்களுக்கான ஒரு வழிபாடு, எங்களுடைய கலாச்சாரம் பண்பாட்டை காப்பாத்தும் பிஜேபி நினைச்சு போனோம்.
ஓகே.
ஆனா அவர்கள் மதத்தை வைத்து மட்டுமே செய்தார்கள்.
ஓகே. ம்.
மதத்திற்குள்ளாக ஜாதியையும் ஏற்றத்தாழ்வுகளை வைத்தார்கள். அங்க வந்து பார்ப்பன ஏற்றத்தாழ்வு அதிகமா இருந்துச்சு, பார்ப்பன தீண்டாமை அதிகமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் பாரதிய ஜனதா கட்சியில இருந்து தமிழ் தேசியத்தை விரும்பி சைவ நெறிகளையும் வைணவ நெறிகளையும் பழைய சித்தர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு, கிராம தெய்வ வழிபாடு இதெல்லாம் பார்த்து நம்பி நாம் தமிழர் கட்சியில வர்றாங்களே, நாம் தமிழர் கட்சியிலேயும் வீரத்தமிழர் முன்னணின்னு ஒரு படைப்பிரிவு இருக்கு.
ம். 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 ம்.
தமிழரோட பண்பாடு வழிபாட்டை மீட்டெடுக்கிறதுக்கு அந்த படைப்பிரிவு இருக்கு.
ஆமா.
அதுதான் உண்மையான பண்பாட்டை மீட்டெடுக்கும்.
ஓகே.
நம்ம கும்பிட நினைக்கிற முருகனையோ சிவனையோ நம்மளுடைய குலதெய்வங்களையோ நம்மளுடைய கிராம தெய்வங்களையோ நம்மளுடைய எல்லை சாமிகளையோ கும்பிட முடியும்னு சொல்லிட்டு மீண்டும் நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய வீரத்தமிழர் முன்னணியில சேர்றவங்க எத்தனை பேர் இருக்காங்க.
ம்.
அப்ப நீங்க அதை பண்றீங்க?
ஆ.
ஒரு கட்சினா பத்து பேர் உள்ள வருவாங்க.
ம்.
உள்ள வர்ற நபர்களுக்கு கருத்து முரண்பாடு இருக்கலாம், அவர்கள் வெளியில போற வாய்ப்பு இருக்கு.
ம்.
உள்ள ஏற்கனவே இருக்கிற நபர்கள் கருத்து முரண்பாடோட வெளியில போறது மாதிரி வெளியில இருக்க நபர்கள் வேற கட்சியில இருக்கக்கூடிய கருத்து முரண்பாடை களைஞ்சு நம்ம கட்சியில இருக்கக்கூடிய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை, சித்தாந்தம், சீமானனுடைய வழிகாட்டுதல் இதெல்லாம் ஏத்துக்கிட்டு மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து களப்பணி செய்யறவங்க எவ்வளவு பேர் இருக்காங்களே, அதை பத்தியும் கொஞ்சம் பேசுங்க.
ம். ம். ஓகே.
தர்மம் அதானே ஊடக தர்மம், அதானே ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணா இருக்கக்கூடிய ஊடகத்தினுடைய தர்மமா இருக்கும், நேர்மையா இருக்கும்.
ஓகே.
அதையும் அதையும் பேசுங்களேன், என்ன தவறு?
ஓகே. இப்ப வந்து நாம் தமிழர் கட்சி இப்ப வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் இருமுனை போட்டி கட்சி, எலெக்ஷன் வந்தாலே ரெண்டு கட்சி மூணு கட்சி அப்படி இருக்கிறது. இப்ப நான்கு முனை நான்கு முனை போட்டியா இருக்கு. அதுல தனித்து நிற்பது நாம் தமிழர் கட்சி மட்டும். அதை நீங்க எப்படி பார்க்கறீங்க? கூட்டணி இல்லாம தனியா நிக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பரவாயில்ல, நான்கு முனை போட்டின்னு ஒத்துக்கிறீங்கல்ல. ஏன்னா மற்ற மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் மும்முனை போட்டி மும்முனை போட்டின்னு போட்டு மற்றவைன்னு போட்டு போடுவாங்க. அந்த மற்றவன் யாருன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
மற்றவன் என்ன அது?
ம்.
குப்பனா சுப்பனா, என்ன கட்சி, யாரு தலைமை, ஏன் அந்த பேரை போட மாட்டீங்க?
ம். ம்.
புரிய மற்றவைன்னு போடுறதை விட நாத்தாக்கான்னு போட, நாம் தமிழர் கட்சின்றதை விட சுருக்கம் நாத்தாக்கா அப்படின்னு போட எவ்வளவு நேரம் ஆயிரும்?
ம்.
மூணே மூணு எழுத்து தானே.
ம்.
சரி, அதர்ஸ்னு போடுறீங்க, அதர்ஸ்னு போடுறதுக்கு பதிலா என்டிகேன்னு போட எவ்வளவு நேரம் ஆயிரும்?
இல்ல கண்டிப்பா.
நாம் தமிழர் கட்சியோட பிளாட்ஃபார்ம் என்டிகேன்னு போட எவ்வளவு நேரம் ஆயிரும்?
ம். இல்ல ஏன் போட மாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன் அவங்க என்டிகேன்னு போட மாட்டாங்க? ஏன் நாம் தமிழர் கட்சின்னு போட மாட்டாங்க?
நாம் தமிழர் கட்சின்ற ஒரு கட்சி மக்கள் மத்தியில போய் சேரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, தவிர்க்கன்னு நினைக்கிறாங்க.
ம்.
அவங்களுடைய முதலாளிகள் அது விரும்பல.
ம்.
எல்லா அச்சு ஊடகங்களும், எல்லா வகையான மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லக்கூடிய காட்சி ஊடகங்களும் அச்சு ஊடகங்களும் அவர்கள் ஏதோ ஒரு அரசியல் கட்சியினுடைய பின்புலத்தோட இருக்காங்க, அல்லது அரசியல் கட்சியினுடைய நேரடி சேனலா இருக்காங்க, அல்லது அரசியல் கட்சிகள்ட்ட இருந்து விளம்பரம் வாங்கணுன்ற ஒரு காரணத்திற்காக ஆளுங்கட்சி எதிர்கட்சி செயல்களை நிறைவேற்றுற இடத்துல இருக்காங்க.
ம். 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 ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு வருமானம் தேவை.
ம்.
விளம்பரம் அரசு தான் அதிகமான விளம்பரங்களை கொடுக்குது, அதன் மூலமா பணத்தை கொடுக்குது.
ஆமா.
அப்ப உங்களுடைய வருமானத்தை பார்க்கணும்ல, அவங்களும் சேனல்ல ரன் பண்ணணும்ல.
ம்.
ஒரு சிலர் வேற வழி, தர்மத்தையும் கடந்து வேற வழி இல்ல, நானும் பொழைக்கணும், நானும் சேனல் வச்சிருக்கின்றக்காக சிலர் கடந்து போறாங்க, சிலர் தவிர்க்கிறாங்க.
கண்டிப்பா. ம்.
ஒரு சிலர் எங்களை காட்டவே கூடாது, எங்களை மழுங்கடிக்கணும், எங்களை நீர்த்து போக வச்சிடணும், நாம் தமிழர் கட்சியை வளரவே விடக்கூடாது அப்படின்ற எண்ணத்துல செய்யறாங்க.
ம்.
கையை வச்சு மறைக்க முடியாது, அதானே உண்மை.
ஓகே.
கண்ணை மூடி
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவர்கள் காட்டாட்டி என்ன, நீங்க காட்ட போறீங்கல்ல, நீங்க காட்டுறக்காக காணொலி எடுக்கிறீங்க, நேரலை நேர்காணல் எடுக்கிறீங்க.
கண்டிப்பா.
எங்களுக்கு அவர்கள், அதாவது ஒரு கதவை அடைச்சா எதிரி ஒரு கதவை அடைச்சா இறைவன் பத்து கதவை திறப்பான்.
கண்டிப்பா.
புரியுதுங்களா?
கண்டிப்பா.
எங்களுடைய நீங்க ஏற்கனவே ரெட்டை மெழுகுதிரி எங்கள்கிட்ட இருந்து புடுங்குனீங்க. கரும்பு விவசாய சின்னம்னு அதோட அற்புதமான கிடைச்சு, அந்த சின்னத்தை மக்கள் மத்தியில கொண்டு போய் இன்னைக்கு அந்த சின்னத்தை புடுங்கிட்டீங்க.
ஆமா. ஆமா.
அதை விட நல்ல சின்னம் மக்கள் மத்தியில வந்து சேரும்னு நாங்க நம்பிக்கையில இருக்கும்போதே எங்களுடைய தலைமை அண்ணன் சீமானும் தேசிய தலைவர் பிரபாகரனுமே எங்களுக்கான சின்னமா, பிரதான சின்னமா மாறிட்டாங்க.
ம்.
இனிமேல் எங்க சின்னத்தை நீங்க அண்ணன் சீமானையோ அல்லது தேசிய தலைவர் பிரபாகரனையோ நீங்க அழிக்க முடியாது, நீங்க மாத்த முடியாது. நாம் தமிழருக்கு சின்னம், முகம், முகவரி இது ரெண்டுமே எம் தேசிய தலைவர் பிரபாகரனும் எங்க அண்ணன் சீமானும் தான்.
ஓகே. இல்ல சின்னத்தை புடுங்கிட்டா நாம் தமிழ் கட்சி வளர்றதை நிப்பாட்டிடலாம் அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த தேர்தல் வந்து ஒரு பதில் அடி கொடுக்குமா?
உறுதியா உறுதியா. அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு கையை வச்சு உள்ளங்கையை வச்சு ஒரு நபர் சூரியனை மறைக்க முடியாது.
ம். ம்.
அது எவ்வளவு நிச நிசத்தமான உண்மையோ அதே மாதிரிதான் இங்க திராவிட கட்சிகளோ ஆரிய கட்சிகளோ R S S B J P R S S சித்தாந்தமோ தமிழ் சித்தாந்தத்தை அழிக்க முடியாது.
ம். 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 ம்.
தமிழர்களுடைய ஒற்றை நம்பிக்கையா இருக்கு. இங்க பாருங்க, தமிழ்நாட்டுல பல தேசிய இயக்கங்கள் இருக்கு, இயக்கங்களா இருக்கு, கட்சிகள் கூட இருக்கு.
ஆ. ஆமா.
ஆனால் தமிழ் தேசிய கட்சிகளிலே, தமிழ் தேசிய அரசியலிலே தமிழர்களுடைய வாக்கை தமிழர்களுக்காக, தமிழ் தேசியத்துக்காக அறுவடை செய்யக்கூடிய இடத்தில், தேர்தலில் போட்டியிடக்கூடிய இடத்தில் நாம் தமிழர் கட்சி மட்டுமே இருக்கிறது.
ம்.
அதை நாம ஏத்துக்கிறோம்.
ஓகே.
என்ன செய்யும், நேரடியாகவோ மறைமுகமாகவோ தமிழ் உணர்வு உள்ள அனைவரும் தாங்களும் தங்களை சார்ந்த உறவினர்களும் தங்களுடைய குடும்பத்தாரும் எவ்வளவு கஷ்ட நஷ்டம் வந்தாலும் எவ்வளவு விமர்சனம் வந்தாலும் அவருடைய வாக்கை நாம் தமிழர் கட்சிக்கு மட்டுமே செலுத்துவார்கள்.
ம். கண்டிப்பா. இப்ப வந்து இன்னொரு விமர்சனம் என்ன வைக்கிறாங்கன்னா வந்து நாம் தமிழர் கட்சியில் உள்ள வேட்பாளர்கள் எல்லாம் வந்து எளிய பிள்ளைகள், அவங்க கையில எல்லாம் பணம் இல்ல, பணம் இருந்தாதான் எலெக்ஷன்ல இது பண்ண முடியும், மக்களுக்கு பணம் கொடுத்தாதான் ஓட்டு போடுவாங்க, இவங்க கிட்ட பணம் இல்ல, எப்படி மக்கள் போய் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதற்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
தேர்தல் பிரச்சாரம் பண்றதுக்கு பெருசா, அதாவதுங்க தேர்தல்ல வந்து கோடிக்கணக்கா செலவழிக்கிறது எதுக்கு தெரியுமா சகோதரி?
ம்.
வாக்குக்கு பணம் கொடுக்குறது.
ம்.
ஒரு தலைவர் ஒரு பேச வர்றாருன்னா அந்த தலைவர் மத்தியில ஆயிரக்கணக்கான மக்களை கொண்டாந்து ஒரு இடத்துல குவிக்க வேண்டியது இருக்கு.
கண்டிப்பா.
பல கிராமங்கள்ல இருந்து பல்வேறு வகையான நகரங்கள்ல இருந்து ஒரு நகரத்தினுடைய ஒரு மையப்பகுதிக்கு அந்த மக்களை பூரா கொண்டாந்து குவிக்க வேண்டியது இருக்கு.
ம்.
அப்படி குவிச்சாதான் அந்த தலைவர் வரும்போது பிரம்மாண்டமான கூட்டமா இருக்கு, சந்தோஷமா பேசிட்டு போவார்னு நினைக்கிறாங்க.
ம்.
அப்ப அந்த கூட்டத்தை கூட்டு அந்த கூட்டத்தை கூட்டுறதுக்கு வாகன செலவு, அந்த கூட்டத்துக்கு ஆள், அந்த கூட்டத்துக்கு வர்றாங்க பாத்தீங்களா, அந்த மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தலைக்கு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் காசு.
கண்டிப்பா. ம். ம்.
இது போகிறதுக்கு அவங்கள மகிழ்விக்கிறதுக்கு ஆண்களுக்கு குவார்டரும் கோழி பிரியாணி, பெண்களுக்கு பிரியாணி, புரியுதுங்களா?
ம். ம்.
அப்ப வாகன செலவு, அவங்களுடைய உணவு செலவு, அவங்களுக்கான மதுபான செலவு, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய, அதாவது வந்து போனவங்களுக்கான கூலி, கட்டணம் மாதிரி கூலி.
ம். ம்.
அப்ப இதுக்கெல்லாம் தான் அவங்களுக்கு பல நூறு கோடி செலவாகுது. இது போகத்துக்கு விடிஞ்சா தேர்தல்னா அதற்கு முதல் நாளே ஒவ்வொரு ஓட்டுக்கும் ஒரு குடும்பத்துல அஞ்சு ஓட்டு இருக்குன்னா ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் மேனிக்கு ஐநூறு ரூபாய் மேனிக்கு ஐயாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொண்டு போய் சேர்க்கிறாங்க.
ம்.
அதற்கு தான் அவர்களுக்கு பலாயிரம் கோடி தேவைப்படுது.
ம்.
ஆனால் நம்மளுக்கு கட்சிக்கு அப்படி இல்லை.
ஓகே.
நாங்கள் அதிகபட்சம் எங்களுக்கு செலவழிக்கிறது என்னன்னா வேட்புமனு தாக்கல் அப்ப டெபாசிட்னு சொல்லக்கூடிய வைப்பு தொகை ஒண்ணு, அது ஒரு சரிங்களா?
ஓ. ஓகே.
அடுத்து அதை விட்டுட்டீங்கன்னா அதை விட்டுட்டீங்கன்னா துண்டறிக்கை அடிக்கிறதுக்கு செலவு.
ஆ. ம்.
அடுத்து பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு நாங்க பெருசா மேடை கூட போறதில்ல.
ம்.
சீமானன் இப்ப வந்தாலும் மேடை போறதில்ல, அவர் பிரச்சார வாகனத்துல நின்றுட்டு பேசிட்டு போயிறாரு.
ம்.
அப்ப எங்களுக்கு சீமானன் வாகனத்துல இருக்க ஒளிபெருக்கியே போதும்.
ஆமா. ம்.
அதோட சேர்த்து நாங்க ஒரு சிம்பிளான ஒரு ஒரு சிறிய அளவிலான ஒரு ஒளிபெருக்கியை ரெடி பண்றோம்.
ம்.
அதுக்கு மிஞ்சி போனா மிஞ்சி ஒரு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள முடிஞ்சிடும்.
கண்டிப்பா.
எங்கள்கிட்ட எப்பவுமே கொடி இருக்கு, எங்களுடைய சீருடை.
ம். ம்.
அப்ப சீருடை, எங்களுடைய உணவு, எங்களுடைய குளிர்பானம், எங்களுடைய தேநீர், நாங்கள் வந்து போறதுக்கான வாகனத்திற்கான செலவு, எங்களுடைய துண்டறிக்கைக்கான செலவு, எங்களுடைய பதாகைக்கான செலவு, இவ்வளவுதான் எங்களுக்கு செலவு.
ம். ம்.
அப்ப இந்த செலவுங்கிறது அதிகபட்சமா போனா ஒரு வேட்பாளருக்கு ஒரு அஞ்சு லட்சத்துல இருந்து பத்து லட்சத்துக்குள்ள முடிஞ்சிடும்.
ஓகே. ம்.
இவ்வளவுதான் எங்களுடைய செலவு.
ம்.
அவர்கள் பல நூறு கோடிகளை செலவழிக்கிறார்கள்.
ம்.
நாங்கள் வெறும் அஞ்சு லட்சம் பத்து லட்சமோ, அதுவும் கூட ஒரே நபர் செலவழிப்பது கிடையாது.
ம்.
எங்க இதுல இருக்கக்கூடிய ஒன்றிய பொறுப்பாளர், தொகுதி பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர், மண்டல பொறுப்பாளர், இது போகிறதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வெளிநாட்டுல இருந்து வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் ஒரு அஞ்சு டாலரோ பத்து டாலரோ அனுப்புறது, மாதாந்திரம் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறு சிறு நன்கொடைகள், இதெல்லாம் சேர்த்து நாங்க எங்களுக்குள்ள பிரிச்சுக்கிறோம்.
ம்.
நான் ஒரு ஒரு வேலையை பகிர்ந்துக்கிறேன், நான் ஒரு பொருளாதாரத்தை பகிர்ந்துக்கிறேன், என்னைய மாதிரி இருக்கக்கூடிய பொருளா பொறுப்பாளர்கள் பூரா ஒரு பொருளாதார உதவிகளை செய்வாங்க.
சூப்பர். ம்.
அப்ப எங்களுக்குள்ள அந்த பத்து லட்சம் நாங்க ஒரு நூறு பேரு ஆயிரம் பேர் எங்க மாவட்டத்துல இருக்கவங்க பூரா சேர்ந்து பகிர்ந்துக்கிறோம், ஷேர் பண்ணிக்கிறோம்.
ம். ம்.
அப்ப எங்களுக்கு அது பெரிய இருக்கிறல, பெரிய சுமையா இருக்கிறல.
ம். இல்ல, இது நல்ல விஷயம் தானே. ஷேர் பண்ணி ஒரு கட்சிக்கு நம்ம வேலை பாக்குறது ஒரு நல்ல விஷயம் தானே.
ஆமா, அதனால எங்களுக்கு பெரிய பொருளாதார சிக்கல் வர்றது கிடையாது.
ம். ம்.
ரெண்டாவது, இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கங்க.
ம்.
எங்க கட்சியில மற்ற கட்சிகள் மாதிரி வாக்குக்கு பணம் கொடுக்க மாட்டோம், சாராயம் வாங்கி கொடுக்க மாட்டோம். அப்ப எங்களுக்கு அந்த பெரிய செலவு இல்லை. நாங்க விருப்பப்பட்டு எங்களா விரும்பி ஒண்ணு சேர்றோம். நாங்க வந்து எங்க கட்சியை காதலிக்கிறோம், எங்க மக்களை காதலிக்கிறோம்.
ம். ம்.
தேர்தல் வேலை செய்யறத விரும்பி ஏத்துக்கிறோம்.
ம்.
இங்க பாருங்களேன், மற்ற நாட்கள்ல எங்க ஆளுகளை கொஞ்ச நேரம் வெயில நடக்க நடக்க மாட்டாங்க, என்னடா வெயில் கடுமையா இருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா தேர்தல் வந்துருச்சுன்னா எங்களுக்கு வெயில்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. சூரிய சுற்றிய வெயில் கூட எங்களுக்கு நிலவு நிலவினுடைய ஒளி போன்றுதான்.
ஓகே.
அந்த அளவுக்கு சந்தோஷமா.
ம்.
ஏன்னா நாங்கள் மக்களை நேசிக்கிறோம், மக்களுக்கான பிரச்சனையை எங்களுடைய பிரச்சனையாக பார்க்கிறோம், மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதன் மூலமா தான் தீர்க்க முடியும்னு நம்புறோம். அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, அனைத்து வகையான துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும் அப்படிங்கிறாங்க.
ஓ.
அப்ப நான் வருஷம் பூரா போராடிட்டே இருக்கிறதுக்கு பதிலா என் கையில ஆட்சி அதிகாரம் வந்துருச்சுன்னா ஒரே ஒரு கையெழுத்துல எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவேன்.
ம். ம். ம்.
இங்க இருக்க அடிப்படையில மக்களுக்கு இலவசமாக கிடைக்க வேண்டிய கல்வி வியாபாரமா மாறிடுச்சு, மருத்துவம் வியாபாரம், கலை அதாவது உயர்கல்வி மருத்துவம் இது விளையா வியாபாரமா மாறிடுச்சு.
கண்டிப்பா. ம்.
இங்க இருக்கக்கூடிய சாலை சுங்க கட்டணம் வரி வசூலிப்பதன் மூலமாக மக்களுக்கு கொடுக்க வேண்டிய சாலை வியாபாரமா மாறிடுச்சு.
ஓகே.
அப்ப மக்களுக்கு வேண்டிய சேவை இது பூராமே.
ம்.
இந்த சேவையை செய்யறேன்னு சொல்லிதான் இருநூறு கோடி முந்நூறு கோடி ஐநூறு கோடி தேர்தல் ஆணையம் செலவழிச்சு தேர்தல் நடத்தி பிரதமரையோ பாராளுமன்ற உறுப்பினர்களையோ முதல்வரையோ சட்டமன்ற உறுப்பினர்களையோ தேர்ந்தெடுக்குது.
ம். ம். ம்.
ஆனால் இவர்கள் தேர்ந்தெடுத்த பிறகு அனைத்தையும் தனியார் மயமாக மாற்றுகிறார்கள், தாராளமயமாக மாற்றுகிறார்கள்.
ம். ம்.
இந்த தனியார் மயத்துல கல்வி தனியார் மயம், பள்ளிக்கூடமும் கல்லூரியும் தனியார் தொடங்கிறாங்க, மருத்துவமனையில தனியார் தொடங்கிறாங்க, சாலைகளை சுங்கச்சாவடி மூலமா தனியார் கட்டுப்பாடு கொண்டாந்துடுறாங்கன்னா இவர்கள் இவர்களுடைய கல்வி நிறுவனங்களையும் மருத்துவமனையும் இவர்களுடைய சாலையும் தரமாக காட்ட வேண்டும் என்பதற்காக அரசு கல்லூரிகள், அரசு பள்ளிகள், அரசு மருத்துவமனை எல்லாத்தையும் தரமற்றதாக மாற்றுகிறார்கள்.
ம். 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 ம்.
காரணம், இங்க இருக்கும் அனைத்தும் அமைச்சர்களுடைய நிறுவனங்களாக மாறிவிட்டது.
ம்.
அமைச்சர்கள் அனைவரும் பினாமிகளாக, அமைச்சர்கள் அனைவரும் வியாபாரிகளாக மாறிவிட்டார்கள்.
கண்டிப்பா.
இருக்கிற தமிழ்நாட்டினுடைய முதல்வர் உள்ளூர் புரோக்கரா மாறிடுறாரு, பிரதமர் இந்தியாவினுடைய வெளியுறவு புரோக்கரா மாறிடுறாரு, வெளிநாட்டு கம்பெனியை உள்ள இங்க இருக்க கம்பெனிகளுக்கு தனியார் மயம் தாராள மயத்தை கொடுத்து அரசு நிறுவனங்களை பூரா தனியார் நிறுவனங்களாக மாத்தி கொள்ளை லாபம் அடிக்கிறார்கள்.
ம். ம். ம்.
மக்களினுடைய வரி சுரண்டப்படுகிறது, மக்களுடைய வாழ்வாதாரம் சுரண்டப்படுகிறது, எதிர்கால தலைமுறையினுடைய சந்தேக எதிர்கால தலைமுறையுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிறது.
ம்.
இதெல்லாம் தீர்க்கணும்னா இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய ஒரு மகன் இந்த ஆட்சியை அமைக்கணும்.
ம்.
இந்த மக்களை நேசிக்கக்கூடிய நபர், இந்த மண்ணுல வாழ்ற மக்கள் நல்லா இருக்கணும்னா இந்த மண்ணு நல்லா இருக்கணும். இந்த மண்ணுல வாழக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானது இந்த அரசியல். அரசியல் என்பது மனித இனத்திற்கு மட்டுமல்ல, அது வாய் பேச முடியாத பறவைகளுக்கும் பட்சிகளுக்கும் கால்நடைகளுக்கும் விலங்குகளுக்கும் கூட இந்த அரசியல் இருக்கணும் என்பதை நாங்கள் மட்டும்தான் பேசுறோம்.
கண்டிப்பா.
அண்ணன் சீமான் மட்டும்தான் பேசுறாரு. அப்ப இந்த அரசியல் வெல்லணும். இந்த அரசியல் வென்றால் தான் இந்த பூமியில் வாழும் அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை இந்த பூமி பந்துல இருக்க ஒரு தனி நிலப்பரப்பானா தமிழகத்துல நாம நிரூபிக்கிற மூலமாக உலகிற்கே ஒரு முன்மாதிரியா நாம இருப்போம்.
ம். எந்த கட்சியில யார் என்ன பேசினாலும் ஒரு பெரிய விஷயம் ஆக மாட்டேங்குது. சீமான் அவர்கள், அண்ணன் சீமான் அவர்கள் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் சொன்னா, இப்ப கூட சமீபத்துல வந்துட்டு என் மகன் வந்துட்டு ஆட்சியில வருவான், என் மகன் வந்துட்டு எலெக்ஷன்ல நிப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னாரு. ஆனா அதை எப்படி வந்து வெளியே காமிச்சிருக்காங்கன்னா, தன்னோட அவரோட பையன் வந்து எலெக்ஷன்ல நிப்பான் அப்படின்னு வந்து சீமான் அவர்கள் சொல்றாரு அப்படின்னு வெளியே போர்ட்ரேட் பண்றாங்க, தப்பா போர்ட்ரேட் பண்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது சகோதரி, சீமான் அண்ணன்ட்ட இருக்க ஒரு பழக்கம் என்ன தெரியுமா? எதிர்கட்சிக்காரங்களா இருந்தாலும் சரி, எதிராளியா இருந்தாலும் சரி, அவங்கள ஒரு உறவு முறை வச்சு சொல்லுவாங்க.
ம்.
பாத்திரிங்க நீங்க இப்ப ஐயா எடப்பாடி பழனிசாமி இருப்பாரு, அவங்கள என்ன சொல்லுவாங்க? ஏ அவர் யார் யா, எங்க அண்ணன், எங்க தம்பி, எங்க சித்தப்பன், எங்க பெரியப்பன், என் அங்காளி பங்காளி அப்படிம்பாரு. அதே மாதிரிதான் ஐயா இருப்பாங்க, அவங்களே யாரு சொல்லுவாங்க?
ஆ, கண்டிப்பா.
எங்க உறவினர்கள். அதானே உண்மை. நாமெல்லாம் ஒரே தமிழ் குடிகள் தானே, நாமெல்லாம் தமிழ் சமுதாயம் தானே.
ம்.
நீங்க எனக்கு ஏதாவது ஒரு முறையில உறவினரா தானே இருப்பீங்க.
ம்.
அதே மாதிரி தானே எல்லாரும்.
ம்.
அப்ப அதை ஒரு உறவு முறையா எங்க அப்பத்தா, எங்க அம்மா, எங்க ஆத்தா, எங்க அப்பன், ஏன் தங்கச்சி, ஏன் மயன் அப்படின்னு சொல்றது அந்த உரிமைக்கான காரணம்னா, என் மகன் என்று சொல்வது நான் பெத்ததுக்காக இல்ல.
ம். ம்.
பாரத மாதான்னு சொல்றோம், பாரத தாயின்னு சொல்றோம்.
ம்.
பாரத தாய் எல்லாத்தையும் பெத்து போட்டுச்சு, அது ஒரு மரியாதை தானே.
ம், ம், ம்.
நான் வாழக்கூடிய பாரத தேசம், அந்த பாரத தேசத்தை ஒரு தாயாக கருதுகிறேன்.
ம். ம்.
அதனுடைய வெளிப்பாடாக பாரத தாய் என்று சொல்கிறேன்.
ம்.
புரியுதுங்களா? அவ்வளவுதான்.
புரியுது.
இது இப்ப அன்னை சோனியா காந்திங்கிறாங்க.
ம்.
சோனியா காந்தி எல்லாத்துக்குமே அன்னையா?
ஆ.
அதாவது அது எப்படின்னா மரியாதைத்துவமாக உரிமையோடு சொல்றது.
ம்.
என் தம்பிடாங்கிறான், பூரா பேருமே எங்க அப்பா அம்மாவுக்கு பிறந்திருப்பானா?
ம்.
எங்க அண்ணங்கிறான், பூரா பேரும் எங்க அப்பா அம்மாவுக்கு பிறந்திருப்பானா?
ஓகே.
அது இல்ல இல்ல.
ஓகே.
அப்ப என்ன ஆகுது, கட்சியினுடைய ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணா, உங்களுக்கு தெரியும், ஹுமாயூன் கபீர்னு சொல்லிட்டு நம்ம கட்சியில வேட்பாளராக இருக்கிற தஞ்சாவூர் வேட்பாளரா, அவர் தன்னுடைய மகன் ஒரு உரிமையில சொல்றாரு.
ஆமா. ம். ஆமா. ம். ம்.
அண்ணன் சொல்ல வந்தது என்னன்னா, அடுத்த தேர்தல்ல வந்து மிகவும் இளைஞர்களை வந்து இளைஞர் பட்டாளத்தை நான் வந்து வேட்பாளரை நிறுத்த போறேன் அப்படின்ற மாதிரி அண்ணன் சொன்னார்.
ம். ம். ம்.
சரிங்களா? அப்ப நாங்க என்ன சொல்றோம், அதை அதை சரின்னு ஏத்துக்கிட்டு இது பண்றோம், அவ்வளவுதானே தவிர அவர் ஒரு உரிமையில தன்னுடைய தம்பி மகனை தன் மகனாக சொல்றாரு.
ம். ம். ஓகே.
புரியுதுங்களா? அவர் அதாவது சகோதரி ஒண்ணு தெரிஞ்சுங்க, சீமானன் சொல்லக்கூடிய நல்ல விடயங்கள் அனைத்தும் Facebook, Instagram, Twitter எல்லாத்துலயுமே பரவிக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஆனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில போடவே இதே சீமானன் பேசுற ஒரு கான்ட்ரவர்சியா வருது, ஏதாவது ஒரு குற்றமா மாத்தலாம்னு சொல்லி முடிவு பண்ணுனா உடனடியாக இதை புறாமே பரவி.
ஆமா. ம். ம். ம்.
இப்ப இது
ஓகே. இல்ல, நீங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியால போட மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்ப சன் நியூஸோட அந்த ட்விட்டர் பேஜ்ல ஒரு விஷயம் போட்டிருக்காங்க. ஆஹ் சீமான் அவர்கள் வந்து படித்த நாற்பது வேட்பாளர்கள்ல பதினஞ்சு பேரு டாக்டரு. அவரே ஒரு காணொலியில சொல்லியிருக்காரு, டாக்டரா இருந்து எல்லாரும் டாக்டரா என்ன பண்ண போறீங்க, மாத்திரையை முழுங்க போறீங்க, விவசாயி இருந்தாதான் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்க. அந்த அந்த காணொலியை எடுத்து போட்டு ஆஹ் நல்ல விதமா சொல்ற மாதிரி சொல்லி அவர் சைடு குத்தி காமிக்கிற மாதிரி விஷயத்த காமிச்சிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர்கள் ஒருபோதும் தமிழர்களுக்கும் தமிழ் இனத்திற்கும் நல்லது செய்ய மாட்டாங்க.
ஓகே.
திராவிட கட்சி இருக்கே, அதையும் குறிப்பாக ஐயா கலைஞர் குடும்பமோ கலைஞர் குடும்பத்தினுடைய நிறுவனங்களோ தமிழர்களுக்கு ஆதரவாக ஒருபோது இருக்காது.
ஆ. ம்.
அவர்கள் தான் சொன்னார்கள், ஈழத்தில் போர் நடந்து கொண்டிருந்த போது, உச்சகட்டத்தில் நடந்து கொண்டிருந்த போது ஒன்றரை லட்சம் தமிழர்கள் ஒரே நாள்ல ரெண்டாயிரத்தி ஒன்பது மாதம் பதினாறாம் தேதி, பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதிகள்ல ஒன்றரை லட்சம் பேர் தொடர்ச்சியாக கொத்து குண்டுகளை போட்டு கொலை செஞ்ச காலத்துல கூட ஒரு டிராமா நடத்தினாரு மெரினா கடற்கரையில.
ம். ம். ம்.
மனைவியோட, இணைவியோட, துணைவியோட சேர்த்து தலைமாட்டுல ஒரு மனைவி, கால் மாட்டுல ஒரு மனைவி, இடுப்புக்கிட்ட ஒரு மனைவின்னு உட்காந்து ஏர்கூலரை வச்சுட்டு ஒரு உண்ணாவிரதம் நடத்தினாரு.
ம். ம். ம்.
அப்ப போய் பத்திரிகையாளர்கள் கேட்டதுக்கு, நான் உண்ணாவிரதத்தை முடிச்சுட்டு அங்க போர் நின்றுச்சுன்னாரு.
ம். ம்.
இல்லையங்கய்யா, இன்னும் குண்டுமலை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கே, இன்னும் அங்க மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்களேன்னு சொன்னதுக்கு மழை நின்றால் பூவானம் நிக்காதுன்னு சொன்ன நபர் அவர்.
ம்.
அவர்கள் ஒருபோதும் தமிழ் இனத்திற்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் பண்பாட்டிற்கும் என்னுடைய வழிபாட்டிற்கும் என்னுடைய வழக்காடு வழக்காடுக்கும் எந்த இடத்திலும் எனக்கு நல்ல செய்ய மாட்டார். இது வரைக்கும் தமிழ் மொழியாக இல்ல, வழிபாட்டு மொழியாக இல்ல.
ம். ம்.
ஐயா கலைஞர் எத்தனை தடவை மத்திய அரசோட கூட்டணியில இருந்தாரு.
ம்.
அவர் நினைச்சிருந்தா கச்சத்தீவை மீட்டிருக்க முடியாதா?
ம்.
ம்.
கருணாநிதி நினைச்சிருந்தாக்க தமிழை வந்து இருக்கிற சென்னை உயர் நீதிமன்றத்திலேயோ மதுரை உயர் நீதிமன்றத்திலேயோ வழக்காடு மொழியா மாத்திருக்க முடியாதா?
ம்ஹ்ம்.
அனைத்து மதத்தினரும் அர்ச்சகர் ஆகலாம்னு சொன்னவரு தமிழ் மொழி கொடுங்க, தமிழ் மொழியே அர்ச்சக மொழியா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆணை பிறப்பிக்க எவ்வளவு நேரம் ஆயிரும்?
ஆமா. கண்டிப்பா.
புரியுதுங்களா? இங்க பாருங்க, மேடைகள்ல ஐயா ஸ்டாலினும் திராவிட கட்சியில இருக்கக்கூடிய கி வீரமணி போன்றவர்கள் மேடையில கட்சிக்காரனோட மனைவியில பூரா கூட்டிட்டு வந்து தாலியா இருப்பாங்க.
ம். ம்.
ஆனா அவங்க மனைவி பூவோட பொட்டோட தாலியோட தங்கத்தாலியோட ஒவ்வொரு கோயிலா போய் தன் தாலி பாக்கிய நினைக்கிறேன்னு சாமி கும்பிடுவாங்க. தான் புருஷன் முதல்வர் ஆகணும்னு யாகங்கள் நடத்துவாங்க, வேள்விகள் நடத்துவாங்க.
சரி. ம். ம்.
புரியுதுங்களா? இது பூரா ஊருக்கு உபதேசம்.
ம்.
ஊர் ஊர் பயில பூரா குடியாரனை மாத்தி விட்டு தான் குடும்பத்தை மட்டும் பாதுகாப்பா வச்சுக்கிறது.
ம்.
இதெல்லாம் இது திராவிடனுடைய வேலை.
ஓகே.
இது எல்லாமே ஐயா கலைஞருடைய வேலை, கலைஞர் குடும்பத்தாரின் வேலை, அவர்கள் நடத்தக்கூடிய நிறுவனங்களினுடைய வேலை. இவர்கள் ஒருபோதும் தர்மத்தோட நியாயத்தோட நடக்கவே மாட்டாங்க. இவர்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்க வேண்டாம்.
ஓகே.
ஒண்ணு. ரெண்டாவது, சன் நியூஸ் அப்படிதான் போடும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்னு உங்கள்ட்ட ஒரு ஒரே ஒண்ணு சொல்றேன். இப்ப இங்க இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்கு, அது எந்த சேனல் வேணாலும் நீங்க வச்சுக்கோங்க.
ஓகே.
அவர்களுக்கு ரெண்டு விதமா இருக்கு. ஒண்ணு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா டிவியில ஓடும், இன்னொன்னு யூடியூப்ல அவங்க ஒரு சேனல் வச்சிருப்பாங்க.
ம்.
அவங்க யூடியூப்ல வச்சிருக்க சேனலை பாருங்க, நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசுவாங்க.
ஆமா.
ஆனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில பேசவே மாட்டாங்க.
ஆ.
ஏன் தெரியுமா? மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில பேசினா அவர்களுடைய முதலாளிகளுக்கு அது பிடிக்காது.
ஓகே.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில பேசினா அவர்களுக்கான விளம்பர வருமானம் நின்று போய்விடும், மத்திய அரசுகிட்டே மாநில அரசுகிட்டே வர்றது. அது போதுக்க பெரும்பெரும் முதலாளிகள் இங்க கட்சிக்கு நிதி கொடுக்குறாங்கல்ல, பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனம் இருக்குல்ல, அவர்கள்ட்ட இருந்து வரக்கூடிய வருமானம் வந்துடாது.
ஓ. ம். ம்.
அதனால காட்சி ஊடகங்களையோ அச்சு ஊடகங்களையோ நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசவே மாட்டாங்க.
ம்.
ஆனா அதே காட்சி ஊடகங்களுக்கும் அதே அச்சு ஊடகங்களுக்கும் ட்விட்டர்ல ஒரு பேஜ் இருக்கும், இன்ஸ்டாகிராம்ல ஒரு பேஜ் இருக்கும், யூடியூப்ல ஒரு பேஜ் இருக்கும்.
ஓகே.
அதுல பூரா நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசுவாங்க. அதுல பூரா நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளை இன்டர்வியூ எடுத்து போடுவாங்க.
ம்.
ஏன் தெரியுமா?
ம்.
யூடியூப்ல அதிகமாக பார்க்கக்கூடிய வீடியோக்கள்ல நாம் தமிழர் கட்சியினுடைய வீடியோ தான் அதிகம். யூடியூப்ல வருமானங்கிறதுக்காக யூடியூப்ல வருமானம் வரணும், இணையதளங்கள் மூலமா, சமூக வலைதளங்கள் மூலமா, சமூக ஊடகங்கள் மூலமா வருமானம் வரணுன்ற ஒரே காரணத்துக்காக நாம் தமிழர் கட்சியை யூடியூப்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் மட்டும் போடுவாங்க.
கண்டிப்பா. ம்.
ஆனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில ஆனா அதே இது அது சன் டிவியோ புதிய தலைமுறையோ நியூஸ் செவனோ நியூஸ் எயிட்டீனோ இல்ல மற்றும் பிற ஊடகங்களோ, இங்க பாருங்க, சத்தியம் தொலைக்காட்சின்ற ஒரு தொலைக்காட்சியில முந்தா நாள் நான் ஒரு விவாதத்துல பங்கேற்கிறேன்.
ஓகே.
அந்த அங்க இருக்கக்கூடிய அரவிந்தன் சொல்லிட்டு ஒரு நெறியாளர் போட்டிருக்காரு, திட்டே நாம் தமிழர் கட்சியை ஊடகங்கள் புறக்கணிக்கிறதா அப்படின்ற தலைப்புல ஒருத்தர் விவாதம் நடத்துறாரு.
ஓகே. ஆ. ஆ.
அந்த விவாதத்துல அவரே ஒத்துக்கிறாரு, சத்தியம் டிவில நாங்களும் போடல, தவற ஒத்துக்கிறோம், மன்னிப்பு கேட்கிறோம், இனிமேல் நாங்கள் மற்றவைன்ற பேர்ல போட மாட்டோம், நாம் தமிழர் கட்சின்ற பேர்லயே போடுவோம், நாம் தமிழர் கட்சி சம்பந்தமான விவாதங்களை எடுப்போம்னு சொல்லிட்டு அந்த காணொலியில் லைவ்ல சொல்றாருங்க.
ம். ம். ஓகே.
அதுதேங்க ஊடகம், அதுதேங்க ஊடகம், அதுதேங்க இந்தியாவின் ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணு.
ஓகே. ம். ஆ.
அதான் நம்பிக்கை வரும். ஏன் இதை சன் டிவி பண்ண கலைஞர் டிவியோ சன் டிவியோ செய்யவே மாட்டாங்க, நம்மளுக்கு எதிர்பார்த்தே இருப்பாங்க.
கண்டிப்பா. அவங்க வளர்ந்துட்டு இவங்க வளர்ந்துட்டாங்க, இவங்க வளர்ந்திருக்காங்கன்னு வெளியே காமிக்கிறதுக்கு பயப்படுறாங்களோ?
இங்க பாருங்க, ஒரு ஒரு பேப்பர் எடுங்க, ஒரு பத்திரிகை, தினத்தந்தி, தினமலர், தினகரன், அதுல செப்டி டேங்க் விளம்பரம்னு ஒண்ணு வரும் பாத்துங்க.
ம்.
நீங்க என்ன எடுத்து பாருங்க, வேலைக்கு ஆட்கள் தேவை, செப்டி டேங்க் உங்கள் வீட்டில் இருக்கிற செப்டி டேங்கை நவீன முறையில் சுத்தம் செய்வோம் அப்படிலாம் போட்டு விளம்பரம் வரும்.
ம்.
அந்த விளம்பர கூட நாம் தமிழர் கட்சியினுடைய செய்திகளை பிரசுரிக்க மாட்டார்கள், போட மாட்டாங்க.
ம்.
காரணம், நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருமோன்ற பயம். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுங்க, என்றாவது ஒரு நாள் முதல் பக்கத்தில் ஒட்டுமொத்த முழு பக்கமும் எங்களுடைய செய்தி வரும், வரக்கூடிய அளவில் காட்டுவோம்.
ஓகே. கண்டிப்பா. கண்டிப் கண்டிப்பா. நன்றி அண்ணா.
இன்னைக்கு ஊடகங்கள் எங்க எங்களை இன்னைக்கு ஊடகங்கள் புறக்கணிக்குது.
தொடர்ந்து பேசுங்க.
நாங்க ஒரு நாளைக்கு ஊடகங்கள் எங்களை தேடி வர செய்வோம், நாங்க புறக்கணிக்கலாம் மாட்டோம்.
ம்.
தேடி வரலன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இப்ப வந்து நாம் தமிழர் கட்சியை ஊடகங்கள் தேடி வரலன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவங்க நெகட்டிவா காமிக்கிறது, நெகட்டிவா கூட நாம் தமிழர் கட்சியை சொல்லிதான் அவங்க வளர்ந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க வெளியே காமிச்சிட்டு இருக்கிறாங்க.
இங்க பாருங்க, பாசிட்டிவா சொல்லி யூடியூப்ல பல கட்சிகள் வந்து பல ஊடகங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை பாசிட்டிவா சொல்லி காசு சம்பாதிக்குது. Main stream Media நெகட்டிவா சொல்லி சம்பாதிக்குது.
okay.
புரியுதுங்களா?
கண்டிப்பா.
இவர் சீமான் வாழ்க, சீமான் ஒழிக, நாம் தமிழர் கட்சி வாழ்க, நாம் தமிழர் கட்சி ஒழிக. இது ரெண்டு தான் இனிமேல் வரக்கூடிய காலங்களுடைய அரசியல். இந்த ரெண்டை தவிர்த்து அரசியல் பண்ண முடியாது, எந்த ஊடகமும் செய்தி வெளியிட முடியாது.
ஓகே.
நாம் தமிழர் வாழ்க, நாம் தமிழர் ஒழிக, இதுதான் அடுத்த நூறு ஆண்டுகளுக்கான அரசியல்
கண்டிப்பா.
மட்டுமே அடுத்த ஊடகங்களுக்கான அரசியலாக இருக்கும்.
தொடர்ந்து பேசலாம்.
மகிழ்ச்சி, நன்றி.